வணக்கம். செங்கற்பட்டு மாவட்டம் கொளத்தூரில் உள்ள கல்யாண ரங்கநாதர் திருக்கோயில். நம்மை வரவேற்பது அழகிய குளம். இக்குளத்தினை கல்யாண குளம் என அழைக்கின்றனர். தாயார் குளத்தில் அவதரித்ததால் இவ்விடத்தை திருக்குளத்தூர் என்று அழைத்து அப்பெயர் மருவி தற்போது kolathur என்று அழைக்கப்படுகிறது. 8ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டதாக சொல்லப்படும் இக்கோயில் சுமார் 1300 வருடங்கள் பழமையான கோயிலாகும். விஜயநகர காலத்தில் புனரமைக்கப்பட்ட கோயில் பின்னர் முற்றிலுமாக சிதிலமடைந்து விட்டதால் அதனை அகற்றிவிட்டு தற்போதைய கட்டுமானமான செங்கல், சிமெண்ட், கான்கிரீட் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் புனித மரம் புன்னை மரமாகும். மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு பார்த்து கோயில் அமைந்துள்ளது. கோயில் காலை 8 மணி முதல் 9:30 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ராஜகோபுரத்தை கடந்ததும் வலது பக்கம் anjaneyar சன்னதி மேற்கு பார்த்தவாறு அமைந்துள்ளது. பலிபீடம், கொடிமரம் மற்றும் கருடாழ்வார் மூலவருக்கு நேராக அமைக்கப்பட்டுள்ளது. தீப கல்தூண் மற்றும் சிலைகளே இதன் பழமையை பறைசாற்றுகிறது. பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதேசி, மாசி மாத தெப்ப உற்சவம் மற்றும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பு வழிபாடு உண்டு. தாயாருக்கு நவராத்திரி 9 நாளும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு தை மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்று நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்ள தாயார் அருளால் வேண்டிக் கொண்ட அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மார்கழி மாதம் 30 நாளும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. இங்கு தாயார் mahalakshmi ரங்கநாயகியாக தாமரை போன்று தாமரை மலர் மீது அமர்ந்த கோலத்தில் தனி சன்னதியில் கிழக்கு பார்த்தவாறு அருளுகிறாள். இங்குள்ள குளத்தில் தாமரை வடிவில் mahalakshmi அவதரித்ததாக ஐதீகம். இவ்வாறு அவதரித்த மகாலட்சுமியை காசிப முனிவர் மகளாக ரங்கநாயகி என்ற பெயரோடு வளர்க்கிறார். ரங்கநாயகி தாயாரை திருமணம் செய்ய ranganatha perumal பிரம்மச்சாரி வடிவில் வந்ததாக ஐதீகம்.
இக்கோயிலின் மண்டபச் சுவற்றில் சிலைகள் கிடையாது. கல்யாண ரங்கநாதர் கோயிலின் விமானம் கல்யாண விமானம் என்று அழைக்கிறார்கள். இங்கு ரங்கநாதர் தாயாரோடு கல்யாண திருக்கோலத்தில் நின்ற வண்ணம் காட்சியளிக்கிறார். எங்கும் ரங்கநாதர் ஆதிசேஷன் மீது படுத்திருப்பதையே காண்பீர்கள். இத்தலத்தில் மட்டுமே ரங்கநாதர் நின்ற கோலத்தில் பாலியமாக உள்ளார். தாயாரை திருமணம் செய்வதற்காகவே இங்கு வந்ததாகவும், ரங்கநாயகி தாயாரை திருமணம் செய்ததனால் இவருக்கு கல்யாண ரங்கநாதர் என்ற பெயர் வந்ததாகவும் கூற்று. காஞ்சி varadharaja perumal ரங்கநாதருக்கும் ரங்கநாயகிக்கும் திருமணம் செய்து வைத்ததாக ஐதீகம். மூலவர் சன்னதியில் 2 உற்சவர்கள் உள்ளனர். அருள்மிகு varadharaja perumal ஸ்ரீதேவி பூதேவி, அருள்மிகு கல்யாண ரங்கநாதர் ஸ்ரீதேவி பூதேவி. கல்யாண கோலத்தில் பெருமாளும் தாயாரும் இருப்பதால் களத்திர தோஷம், கல்யாண சங்கடம் இருந்தால் இத்தல பெருமாளை வேண்டிக் கொள்ள முன்னோர்கள் இத்திருத்தலத்தில் மகாமேரு அமைத்து வழிபட்டு வந்துள்ளனர். முறையான பராமரிப்பு இல்லாததால் அம்மேரு சிதிலமடைந்து அகற்றப்பட்டுள்ளது. மேருவில் இருந்த ஸ்ரீசக்கரம் தற்போது உள்ளது. திருமணத்தடை உள்ளவர்களுக்கு ஸ்ரீசக்கர எந்திரத்தில் எலுமிச்சை பழத்தை வைத்து அர்ச்சனை செய்து கொடுக்கப்படுகிறது. அப்பழத்தை வீட்டில் வைத்து தொடர்ந்து 5 நாள் பூஜை செய்ய நமது கோரிக்கைகள் நிறைவேறும் என நம்பப்படுகிறது. 5 நாள் அப்பழத்தினை வைத்து பூஜை செய்த பின் அப்பழத்தின் சாற்றை பருக வேண்டும். பின்னர் அப்பழத்தின் ஒரு பாதி ராகு காலம் மற்றும் மறுபாதியை யமகண்டத்தில் விளக்கேற்றி வழிபட சங்கடங்கள் தீர்ந்து திருமணம் கைகூடும் என நம்பப்படுகிறது. பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் அன்று mahalakshmi ரங்கநாயகியை பெருமாள் ரங்கநாதர் திருமணம் செய்த நாள் என்பதால் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்று மாலை தாயாரும் பெருமாளும் படுத்த கோலத்தில் காட்சியளிக்கிறார்கள். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க.